கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி பாரம்பரிய மண்பானைகள் விற்பனை தீவிரம். விலை உயர்ந்தாலும் மண்பானையை வாங்குவதில் மக்கள் ஆர்வம். பொங்கல் என்றாலே மண்பானையில் செய்யும் பொங்கலுக்கு எப்போதும் மவுசு எப்போதும் உண்டு. பொங்கல் பண்டிகையின் போது மண்பானையில் பொங்கலிடுவது தமிழர்களின் பாரம்பரிய வழக்கமாகும். நாகரிகங்கள் வளர வளர மாற்றம் காரணமாக நகரங்களில் கேஸ் அடுப்பில் உலோக பாத்திரங்களில் வைத்து பொங்கல் செய்து வழிபடுகின்றனர். இருப்பினும் பண்டைய வழக்கப்படி மண்பானையில் பொங்கல் வைப்பது என்றும் பலர் பின்பற்றி வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதங்களுக்கு மேலாக மண்பானை தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தமிழக அரசு ஏரியில் மண் எடுக்க அனுமதி வழங்கிய நிலையில் பெய்த மழையால் ஏரிகள் நிரம்பியது. இதனால் மண் எடுக்க முடியாமல் அவதிக்குள்ளாகி வந்த நிலை. இருக்கும் மண்ணை கொண்டு மண்பானைகளை செய்தனர். தயார் செய்யப்பட்ட மண்பானைகளை மண்பாண்ட தொழிலாளிகள் மக்கள் கூடும் இடங்களில் மண்பானைகளை விற்பனை செய்ய தனி ஆர்வம் காட்டி உள்ளனர். வருகின்ற செவ்வாய்க்கிழமை தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்காக கொண்டாடப்பட உள்ளதால் பொங்கல் பானைகளை வாங்க குவிந்து வருகின்றனர். இது குறித்து மண்பாண்ட தொழிலாளிகள் கூறும்போது, ஏரிகளில் மண் எடுப்பதில் சிக்கல் உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களுக்கு இடையே பொங்கல் பண்டிகைக்காக மண்பானைகள் செய்யப்பட்டு விற்பனைக்காக மக்கள் கூடும் இடங்களில் விற்பனைக்காக மண்பானைகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரையான மண்பானைகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. விலை அதிகமாக இருக்கிறது என்று பேரம் பேசி மண்பானைகளை வாங்கி செல்கின்றனர். விலைவாசி உயர்வின் காரணமாக மண்பானைகளின் விலையை கூட்டி விற்க வேண்டிய நிலை உள்ளது. இருந்தாலும் மண்பானைகளை நமது பாரம்பரியத்தினை மது மறதிக்காமல் மண்பானைகளை வாங்கி செய்கின்றனர். மேலும் ஏரிகளில் களிமண் எடுக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. ஆனால் ஏரியில் களிமண் எடுக்க காவல்துறையினர்களின் கெடுபிடி அதிகமாக இருக்கின்றது. ஆகையால் தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு ஏரியில் மண் எடுக்க அதற்கான அடையாள அட்டை வழங்க முன்வர வேண்டும் என மண்பாண்ட தொழிலாளிகள் கோரிக்கை வைத்தனர்.
தேவராஜ், கிருஷ்ணகிரிலேருந்து வரேன். இங்கே ஒரப்பத்தில் சந்தையில் வந்து நாங்கள் ஐம்பத்தஞ்சு வருஷமாக வரேன். பதினஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வருஷமாக இது வரைக்கும் பண்ணுறேன். விலை வந்து நாளுக்கு நாள் விலை கூடுது. எங்களுக்கு மண்ணில் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. மண்ணில் ஏரியில் மண் தண்ணி நம்மளுக்கு விலை அதிகமாக இருக்குது. அது வந்தால் பாதி தான் வருது. மழையில் ஓட்டினாலும் பாதி வருது. சிறு மழையில் இருக்கணும். விறகு, புல்லு, மெட்டீரியல் எல்லாம் விலை அதிகம். விலை சொன்னால் இவங்களுக்கு ஏன்னா குறைஞ்சி எடுத்துனே இருந்து வருஷம் வருஷம் அதிகம்னு சொன்னால் அவங்க ரொம்ப பேஜார் படுறாங்க. இருந்தாலும் எங்கிட்ட தான் பழக்கமாக எடுக்கிறேன்னு சொல்லும்போது நானும் ஒரு ஐம்பது நூறு கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஓரளவுக்கு அவங்களும் விலை அதிகம்னு சொல்கிறாங்க. எல்லா பொருளும் மெட்டீரியல் எல்லாம் விலை அதிகம். இதனால் ஏதோ சுமாராக நான் ஓடுது.
என்ன ரேட்டில் இருந்து என்ன ரேட்டு?
ஒரு அம் ஒரு சின்ன பொருள் ஐம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுபா வரைக்கும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ச அஞ்சு பானை ஆறு பானை எடுத்தால் எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறோங்க. அது வந்து இப்போ ஏழு பொருள், ஒம்பது பொருள், பதினோரு பொருள், அஞ்சு பொருள் அப்படி எடுக்கிறாங்க. மாட்டு பானைன்னாக்கா கம்மி. பெரும்பானை விற்கணுன்னாக்கா இப்போ அன்னைக்கு ரெண்டு பானை, மாட்டு பானை, சின்ன ஐட்டமெல்லாம் சேர்ந்து ஒம்பது பத்து எடுக்கிறாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம், எட்நூறு, அது சைஸை பொறுத்து எடுக்கிறாங்க. நானும் இங்கே வந்து அந்த அளவுக்கு செய்கிறேன். இருந்தாலும் சின்ன சின்ன எடுத்தாலும் ஆர்வமாக எடுக்கிறாங்க. விலை வந்து கட்டுப்படி ஆகலை. எங்களுக்கு வந்து மெட்டீரியல்லாம் விலை அதிகமாக இருக்குது. சில அரசாங்கத்தில் மண் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், மணல் கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அது வந்து எடுக்கிறதுக்கு ஏரியில் அனுமதி கொடுக்கும். அனுமதி கொடுத்தாலும் ஏரி எங்களுக்கு யாரும் பஞ்சாயத்து தலைவருங்க, த அந்த ஊர் தலைவருங்கெல்லாம் தடுத்துடுறாங்க. எங்களுக்கு பொம்மை வேலை செய்கிறதுக்கும் விநாயகர் வேலை, மண்பானை செய்கிறதுக்கு எங் செய்கிறவங்கள பார்த்து இந்த அரசாங்கத்தில் எங்களுக்கு கார்டு ஒன்று கொடுத்தாக்கா தான் அந்த கார்டை வச்சு நாங்கள் மண் ஓட்டிக்கிறோம், மணல் ஓட்டிக்கிறோம். எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இருக்கும். இதை ஆவணம் செய்யணும்னு அரசாங்கத்துக்கு கேட்டுக்கிறோம்.